யார் யார் இருக்கிறீங்க இந்த வீட்டில்?
நான் மட்டும்தான் ஐயா இருக்கேன். எனக்கு வேறு என்ன? பிள்ளைங்களும் ஒன்றும் பார்க்காங்க. பிள்ளைங்க பார்த்தாலே வீடு மாதிரி பாருங்க.
ஐயோ வாரன் வாரன் வார்.
ஒரு பிள்ளை மாவீரர் சார்.
ஒரு பிள்ளை மாவீரரா?
ஆமாம்,
சாப்பாட்டுக்கும் சரியாக கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார். இப்போ வந்து இந்த ஊரில் இருக்கிற ரெண்டு மூணு பேர் காட்டி தான் நான் இந்த இந்த வீட்டை வந்தேன்னா.
தொண்ணூற்றி அஞ்சில் தாப்பன் செத்தாருங்க. தொண்ணூத்தஞ்சு ஆறாம் மாதங்க பிள்ளைங்க செத்துச்சுங்க.
முள்ளிவாய்க்காலுக்கெல்லாம் போனீங்களா?
ஆமையா.
போனீங்களா? போய் அழுது அழுதுனீங்களா?
ஐயா, இந்த பையனும் கூட போனோம். அவங்க உள்ள வரைக்கும்
எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகமாக இருக்குங்க.
ஐயோ ஐயோ, சரி சரி பரவாயில்ல.
இருக்குங்க.
பாக்கட்டா குசினி?
பாருங்க,
இதான் நம்மளோட குசினி பாருங்க. எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு அஞ்சு பேர் இருக்காங்க.
அஞ்சு பேர் இருக்கிறாங்க. அஞ்சு பேரும் தனியாக விட்டுட்டாங்களா அவங்கள?
தனியாக
இன்றைக்கு நான் வந்து ஆறாவது வீடாக வந்து நான் பர்ஸுக்கு இருந்த காசெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டேன்.
ஆ சரிங்க சரிங்க ஆ சரிங்க ஆ
அப்போ நீ ஏடிஎம்முக்கு போகிறோண்டா அங்கே போகணும். அம்மா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் ஐயா. நல்ல சுகமாக இருக்குங்க.
ஐயோ ஐயோ, சரி சரி பரவாயில்ல பரவாயில்ல.
இருக்குங்க.
என்ன பேரம்மா உங்களுக்கு?
நமநாதன் நல்லா ஐயா.
என்ன பேரம்மா?
நமாநாதன் நல்லா ஐயா.
ஆ, எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு இப்போ எழுபது வயசு, எழுபத்தாறு ஆச்சு.
ஆ, யார் யார் இருக்கிறீங்க இந்த வீட்டில்?
நான் மட்டும்தான் ஐயா இருக்கேன். எனக்கு வேறு என்ன? பிள்ளைங்களும் ஒன்றும் பார்க்காங்க. பிள்ளைங்க பார்த்தாலே வீடு மாதிரி பாருங்க.
ஐயோ வாரன் வாரன் வார்.
வீடு அப்படி கிடக்காங்க.
ஆ போகிறவங்க பாட்டா காட்டிட்டு வார்.
பாருங்க, வீடு அப்படி கிடக்காங்க.
இதான் உங்களோட வீடு.
ஆமையா, உள்ள வந்து பாருங்க, வீடு அப்படி கிடக்குதுங்க. இந்த பாருங்க, எல்லா வீட்டில் புள்ளி போய் தான் கிடக்கும். பாப்பா கட்டி கொடுத்துருக்கு.
பாக்குகள் எல்லாம் இங்கே எடுக்கிற நீங்கள்?
வாங்கி வந்து போட்டீங்க. பச்சை பல்லு இல்லைங்க.
ஆ, இது சாப்பிட்றது.
பச்சை ஆமாங்க. ஆ
ஆ வாங்க வெளியில் ரெண்டு காய்ப்போம், இதுக்குள்ள இருட்டாக இருக்குது.
ஆ சரி. தம்பி அந்த என்ன கையை தந்துப்பா மாமாட்டா.
ஆ கதிர வேணாம் கதிர வேணாம், இல்லை ரெண்டு காய்ப்போம் ரெண்டு காய்ப்போம்.
ஆ சரிங்க சரி.
அவர் யார் தம்பி?
இது பேரங்கய்யா.
பேர் என்ன?
ஒருத்தர் இல்லைங்க. அவன் வந்து நிற்கிறான் அவன்கிட்ட.
ஆ, எங்கேருந்து வந்து நிற்கிறார்?
வந்து இங்கே வீட்டில் அவங்க வீட்டிலேருந்து இங்கே வந்து நிற்கிறான். நீ பள்ளிக்கூடம் அவங்க வீடுங்க இந்த பாருங்க, அங்கே இருக்கு.
எது வீடு? எது வீடு அவங்களோட? ஆ, யார் மகனா மகளா?
மழையை விட்டு பிள்ளைங்க அம்மா அவங்களே கஷ்டங்க, சரியான கஷ்டங்க.
ஆ, அவங்க உதவி செய்யல இல்லையா அவங்களை கொண்டு?
வட்டக்காரன் தான் ஆகணும்.
ஆ
அவங்க வாயால் முக்காட்டத்தும் ஐயா வட்டக்காரங்க. அப்பா பிள்ளைங்க இல்லைங்க. அது பத்த பிள்ளைங்க அவங்க கொச்சொல்லி போயிட்டுங்க.
ஆ,
அதான் உள்ள பையன் எனக்கு தாயும் தாப்பும்
அப்போ என்ன சமைச்ச நீங்கள் இன்றைக்கு?
ஐயா சோறு கடை கடந்து சாப்பிட்டேங்க.
ஆ
இப்போ தான் ஒரு சின்ன அரிசி எடுத்து வச்சிருக்கேன் போகிறேன்.
ஆ,
பசிமா பசிமானா அதை போட்டு அரைப்பேன்.
ரெண்டு மணியா? அது இனி தான் சமைக்க போகிறீங்களா?
என்ன இப்போ கொஞ்சம் முன்னத்தையா சாப்பிட்டுங்க.
விடிய சாப்பாடா?
ஆ சோறும் சொறி கிடஞ்சில கறி இருக்குங்க.
என்ன சாப்பிட்ட நீங்கள்?
அந்த கறியும் கிடக்குதுங்க.
கறியும் கிடக்கா?
ஆமாங்க.
ஆ,
ஆ இப்போ ஒரு பிள்ளை மாவீரர் ஆமாம்.
ஒரு பிள்ளை மாவீரரா? ஆ, எப்போ எப்போ இதானது?
அது தொண்ணூற்றி அஞ்சில் தாப்பன் செத்தாருங்க. தொண்ணூத்தஞ்சு ஆறாம் மாதங்க பிள்ளைங்க செத்துச்சுங்க.
ஆ, அவருக்கு என்ன நடந்தது அப்பா?
அவர் நல்லா தான் இருந்தார். ஏதோ வருத்தங்க சேர்த்துட்டாரு.
ஆ
வயசு சின்ன வயசாங்க. பிள்ளைங்களுக்கெல்லாம் பத்து வயசுதான்.
ஆ
புள்ள பூமியில் படித்தாங்க தம்பி. பள்ளிக்கூடத்தை கூட படிச்சு ஒருத்தர் இல்லைங்க. தாப்பன் செத்தப்போ மூணு பொம்பளை பிள்ளைங்க என்கிட்ட இதை வேகத்தில் இருந்தாங்க.
ஆ இது என்ன ம மகன் மாவீரரா?
பொம்பளை பிள்ளைங்க
பொம்பளை பிள்ளையா? என்ன பேர் அவாக்கு?
தமிழ் செல்விங்க, ஏக பேர் சிவமதிங்க.
சிவமணி வீட்டு பேர், தமிழ்ச்செல்வி.
சிவபேர் தமிழ் செல்வி தாங்க வீட்டு பேர்.
ஆ, சிவமணி.
சிவமதி ஏக பேருங்க.
ஆ, அவ தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டா?
ஆமாம்.
ஆ,
தொண்ணூத்தஞ்சு பத்தாம் மாதங்க யாருக்கும் பொடி கூட கொண்டாங்க இல்லை இல்லையா.
முடியும் தெரியல, கிடைக்கலையா? ஆ, ஃபோட்டோ கிடைச்சதா?
படமெல்லாம் மூணு படம் கொடுத்தாங்கய்யா. சண்டே இல்லைங்க.
முள்ளிவாய்க்காலுக்கெல்லாம் போனீங்களா?
ஆமையா
போனீங்களா? போய் அழுது அழுதுனீங்களா?
ஐயா. இந்த பையனும் கூட போனோம். அவங்க உள்ள வரைக்குங்க.
முள்ளிவாய்க்கால் கடைசி யுத்தம் மட்டும் போனீங்களா?
ஓ போனேய்யா, போயிங்க. அப்போ எனக்கு நடக்க கூட வருத்தமாக வந்துட்டு. இப்போ கூட போன வருஷம் மாவீரத்துக்கு அங்கே போ ம் போய் பிள்ளைக்கு போகலாம் போட்டு ஆமாய்யா.
போனீங்களா? ஆ, பிள்ளை பூவெல்லாம் போட்டு கும்பிட்டு வந்துனீங்களா?
ஆ கொஞ்சம் கூட்டிகிட்டு போனாங்க.
பிள்ளைய யோசிக்கிறீங்களா? கவலைப்படுறீங்களா?
என்னையா என்ன தேவை மூன்றாவது
எத்தனை பிள்ளைகள்?
எனக்கு அஞ்சு பேர்,
அஞ்சு பேரில்
ஆறு பிள்ளை, ஒன்று பேசுங்க, நான் அஞ்சு பேர் இருக்காங்க.
அஞ்சு பேர் இருக்கிறாங்க. அஞ்சு பேரும் தனியாக விட்டுட்டாங்களா அவங்கள?
என்னையா என்ன கேட்குறேன் உங்கள் பிள்ளை இந்த இதெல்லாம் அந்த மூத்தவங்க அவங்க இதில் காயம் போட்டுங்க.
பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறாங்க. ஆ ஆ ஆ
இல்லை இல்லை இதில் காயம் போட்டு பீசு அவங்க ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
ஆ
இந்த அவங்க ஒரு பிள்ளை இருக்காங்க. மற்றவங்க ஆ எல்லாம் கல்யாணம் முடிச்சு பிள்ளை குட்டி பேர பிள்ளைங்க எடுத்துட்டாங்க அவங்க.
எல்லாம் கல்யாணம் முடித்து கொண்டாரு. ஆ, அப்போ நீங்கள் தனியாக இருக்கிறீங்க இந்த வீட்டுக்கு.
ஆ ஆமாங்க ஐயா.
ஒழுகாதா வீடு?
வீ மேலே ஒரு இல்லைங்க சாமி. இங்கே இல்லையா இந்த கடையில் தாங்க பிஞ்சு போயிங்க.
ஆ
ஆ ஆ ஆ
ஆ, கரையெல்லாம் பிஞ்சு இதா. ம், இது இது என்னம்மா குசினியா?
சும்மா சும்மா குசுங்க காய்ச்சிங்க.
இது பாக்கட்டா குசினி?
ஆ பாருங்க. அவங்க
இதான் அம்மாவோட குசினி பாருங்க.
ஆ சும்மா ஐயா விழிக்கிறீங்க.
ஆமாம், தலையில் மண்டையில் நல்லா அடியன் விட்டு எனக்கு.
ஆ ஆ விழிக்கிறீங்க.
ஓகே, வறுமையிலும் செம்மை என்று சொல்லுவாங்கல்ல, அதான் இது பாருங்க. சரியம்மா, என்னண்டா இப்போ நாங்கள் அந்த அவையை தான் உங்களை காட்டி விட்டவே. இங்கே ஒரு அம்மா இருக்கிறா, தனியாக இருக்கிறா, சரியாக கஷ்டப்படுறா சாப்பாடுகளுக்கு மட்டும் சொல்லி.
ஆ சரி. ஆ ச ஆ சரி. ஓ சரி.
என்ன உங்களுக்கு உதவி வேணும்?
என்னையா ஏதோ என் பிள்ளைங்க கொடுத்தேன்.
என்ன உங்களுக்கு உதவி வேணும் நீங்கள் சொல்லுங்க, என்ன எதிர்பார்க்குறீங்கன்ட்டு.
என்ன என்ன எதிர்பார்க்குறீங்க? என்ன சாப்பாட்டு கொண்டு சொன்னாங்க.
சரி, சாப்பாட்டுக்கு ஏதாவது உதவி செஞ்சால் உங்களுக்கு நல்லா இருக்கும். என்ன உங்களுக்கு இனி தொழில்கள் எல்லாம் செய்யலாதே.
ஆமாங்க. ஒன்றும் செய்ய மாட்டேன் நடக்கணும் இல்லையா?
உங்களுக்கு அந்த இதுகள் கிடைக்கிறதா? என்ன இந்த முதியோர் காசுகள், சமுத்தியல் நிப்பாட்டிட்டாங்க.
அந்த முதியோர் காசு சமத்தி நிப்பாட்டிட்டாங்க. நானும் இத்தனை தரம் போய் இந்த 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 இரநூத்தம்பது ரூபா கொடுக்குறாங்க, அந்த ரெண்டாயிரம் கொடுக்குறாங்க.
ஆ ஆ அந்த அதில் தான் இப்போ உங்களுக்கு போய் கொண்டு இருக்கு.
ஆ அதுதான் அது மாதிரி தேங்காய் எப்படிங்க அப்படின்னு கொடுத்துட்டு ஆ ஆமாய்யா நான் பேசுவேன் பேசுங்க பேசுங்க.
ஆ அந்த தேங்காய் எப்படிங்கண்ணா? ஆ
அவ்வளோதான், வேறு என்ன சொல்கிறேன்.
வேறு என்ன உங்களுக்கு வருத்தங்கள் ஒன்றும்?
பத்தையா உடம்புல நான் சொல்ல வருத்தம் சொல்லி ஆ போவாங்கய்யா, எங்கேயோ போவாங்க சொல்லிட்டேன்.
ம் இப்போ கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறீங்களா? ஆஸ்பத்திரிக்கெல்லாம்? ஆ கூட யாரும் கூட்டிகிட்டு போவாங்களா? நீங்கள் தனியாக போகிறதா?
சரிண்ணா சரி நேரம் அந்த பிள்ளைங்க கூட்டி போவாங்க, நான் இல்லாட்டி பஸ்ஸில் போவாங்க.
பஸ்ஸில் போவீங்க.
போய் பார்த்து மறந்துடுவாங்க.
ஆ ரைட். வணக்கம் உறவுகளே, நாங்கள் Vanni Nanban யூடியூப் தளமூடாக வந்து மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் mullaitivu மாவட்டத்தில் கைவேலி என்ற இடத்துல நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் இதோட ஆறாவது குடும்பம், இந்த அம்மா வந்து ஆறாவது ஆளாக வந்து விசிட் பண்ண போகிறோம். உண்மையாக அம்மாவோட நிலைமையை பாருங்க. அவருக்கு ஆறு பிள்ளைகள், ஒரு ஆள் வந்து மாவீரர், அவற்றை அவங்களோட பொடியும் கிடைக்கல, இப்படியான ஒரு நிலைமை. அதை விட வந்து அஞ்சு பிள்ளைகள், அவங்க வந்து எல்லாருமே கல்யாணம் முடிச்சு எல்லாரும் தனித்தனியாக இருக்கிறாங்க. அம்மாவுக்கு வந்து அம்மா வந்து தனிமையில இந்த வீட்டில் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறா. என்ன இவ்வளவு பிள்ளைகளை பெற்றும் இப்போ அவையும் என்ன குடும்பங்கள் தனித்தனியாக போயிட்டு நம்ம இப்போ அவை அவையும் சரியா என்ன ஒரு படித்து அந்த அப்படி பெரிய பெரிய வேலைகள் அப்படி இருக்கிறேன் இல்லை, அவைகளும் கூ கூலி வேலை செய்து அண்டன் நாடு வார உத்தியோ என்ன ச சம்பளத்தில் வந்து தங்களோட குடும்பங்களை வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம் பிள்ளைகளோட. இப்போ அப்படியான நிலைமையில வந்து அம்மா இந்த அம்மா வந்து தனியத்தான் இருக்கிறார். சாப்பாட்டுக்கும் சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். இப்போ வந்து இந்த ஊரில் இருக்கிற ரெண்டு மூணு பேர் காட்டி தான் நான் இந்த இந்த வீட்டை வந்தேன். அப்போ அப்படியான நிலைமையில அந்த அம்மா வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்போ இந்த காணொலியை வந்து பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள், உங்களோட வீட்டில் இடம்பெறுகின்ற ஏதாவது ஒரு விசேஷமான நிகழ்வோ அல்லது யார்ட்டையாவது உங்களுடைய வீட்டில இருந்து இறந்த உறவுகளுடைய நினைவு நாட்களோ அப்படி ஏதாவது வருதுன்னு சொன்னால் கட்டாயம் அந்த அதுக்கு நீங்கள் செலவழிக்கிற காசுகள் ஒரு குறிப்பிட்டது ஒரு ஐயாயிரம் ரூபாயோ பத்தாயிரம் ரூபான்றது எங்கட இங்கே இந்த எங்கட இலங்கை நாட்டில் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு அது ஒரு பெரிய தொகை தான். சாதாரணமாக ஒரு பத்தாயிரம் ரூபான்னு சொன்னாலே ரெண்டு கிழமை மூன்று கிழமைக்கு அந்த காசை வச்சு இங்கே சாப்பிடலாம். அப்படியான ஒரு நிலைமையில தான் இங்கே தே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இருப்பினும். அப்போ இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் இந்த அம்மாவுக்கு வந்து சாப்பாட்டு சாமான்கள் வாங்கி கொடுக்கறதுக்கு ஏதாவது உதவி செய்ய முடிஞ்சால் கட்டாயம் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. அவாவுக்கு அந்த உதவிகளை ஏற்படுத்தி கொடுக்க நானும் தயாராக இருக்கிறேன். அம்மா வேறு ஏதாவது கேட்க போறீங்களா?
வேறு எனக்கு சாமி பசி வராமல்
சாப்பிட்ற சாமான் தான். சரி சரி சரி, ஒன்றும் யோசிக்காதீங்க.
ஆ சரி சரி
என்னென்னு சொன்னால் இன்றைக்கு நான் வந்து ஆறாவது வீடாக வந்து நான் பர்ஸுக்கு இருந்த காசெல்லாம் கொடுத்து முடிச்சிட்டேன்.
சரி ஆ சரிங்க சரிங்க ஆ சரி ஆ ஆ சரிங்க
அப்போ நீ ஏடிஎம்முக்கு போகிறோண்டா அங்கே போகணும். அப்போ நான் கடைசியாக ஒரு அம்மாவுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா காசு தான் என் பர்ஸு கிடந்து அதை கொடுத்து போட்டு வந்துட்டேன்.
ஆ சரி ஆ சரி ஆ சரி ஆ கொடுத்தாரா? ஆ சரி ஆ
சரி, நான் உங்களுக்கு அடுத்த வாரம் வரைக்கும் கட்டாயம் ஒரு உதவியோடு வந்து உங்களுக்கு செஞ்சுட்டு போவேன்.
ஆ ம் சரி ஆ சரி ஆ சரிங்க சாமி.
சரியாம்மா? ஒன்றும் யோசிக்காம இருங்க.
ஆ ஐயோ என் கடவுளே, ம் என் கடவுளே.
ஐயோ கையோ கையெல்லாம் கும்பிட வேணாம் அம்மா. அம்மா சரி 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 ஓகே.
ஆ ஆ ஆ ஆ போயிட்டு வாங்க.
சரி, நீங்கள் ஒன்றும் யோசிக்காம இருங்கம்மா, நான் போயிட்டு வரேன். சரியா?
ஆ போயிட்டு வாங்கய்யா.
ஓகே. உறவுகளே, கட்டாயம் இந்த அம்மாவுக்கு ஏதாவது உதவியை செய்யுங்க தயவு செய்து.
போயிட்டு ஆ ஆ ஆ
ஏதாவது நீங்கள் சின்ன உதவி செஞ்சாலும் அந்த அம்மாவுக்கு எடுத்து கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். Okay, thank you all of you. போயிட்டு வரேன் அம்மா.
ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.